Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சூர்யா மாட்டுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லா உண்மையும் தெரிய போகுது. அவங்க யார் என்ன ஏதுன்னு நான் பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சூர்யா வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. தேவி அம்மா வந்து கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து தாரா வந்து சூர்யா சூர்யான்னு கூப்பிட்றாங்க. அதை வந்துடுறேம்மா, அம்மா ஏதோ கூப்பிட்றாங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்னு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேருந்து கீழே இறங்கி சூர்யா வந்து படிக்கட்டு மூலியமாக வந்து கீழே இறங்கி வராங்க. என்னம்மா கூப்பிட்டீங்களே? இல்லை சூர்யா, எனக்கு அவசரமாக வந்து ஒரு 10 லட்சம் தேவைப்படுது அப்படின்னு சொன்னோன்னே வந்து யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல நம்ம சூர்யா. என்னப்பா எதுக்கு என்ன ஏதுன்னு நினைக்கிறியா? அரவிந்த் பேரில் வந்து ஒரு சின்னதாக ஒரு இடம் வாங்கணும்ப்பா, அதுக்காக தான் கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இல்லைம்மா, நீங்கள் பணம் கேட்டு நான் அதுவும் எதுக்கு என்னன்னு கேட்பேனா? நீங்கள் சொத்து வாங்க மட்டும்தான் என்கிட்ட பணம் கேட்பீங்கன்னு எனக்கு தான் நல்லாவே தெரியுமே. இல்லைம்மா, கையெழுத்து வந்து மாறிக்கிட்ட தான் கேட்கணும். சரிம்மா, நான் அதை பற்றி மட்டும்தான் யோசிச்சேன்னு சொல்லிட்டு குடுக்குட்டுன்னு திருப்பி மாடிக்கு வந்து போகிறாங்க அந்த இடத்துல நம்ம சூர்யா. அப்படியே செக்கில் வந்து ஃபுல்லாக வந்து ஃபில் பண்ணிடுறாங்க. 10 லட்ச ரூபாய்க்கு தேவையான எல்லா இதுவும் வந்து டீட்டெயிலும் வந்து ஃபில் பண்ணிவிட்டு, மாரி அம்மா வந்து 10 ரூபா வந்து கேட்டாங்க, நீ வந்து இதில் கையெழுத்து போட்டு கொடுக்குறியா? ஹஸ்பண்டு சார், எதுக்கு சார் திடீர்னு அவங்க 10 ரூபா வந்து கேட்டாங்க? அவங்களே சொன்னாங்க, நான் எதுவும் கேட்கல, அரவிந்த் பேரில் வந்து ஏதோ சின்னதாக வந்து இடம் வாங்கணுமா அதனால தான் அப்படின்னு சொல்லும்போது சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து வந்து போட்டுறாங்க அந்த இடத்துல நம்ம மாரியும். மாரி எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு கால் வருது, நீயே வந்து இதை அம்மா கிட்டே போய் கொடுத்துரு அப்படின்னு சொல்லும்போது சரி ஹஸ்பண்டு சார், நானும் இதுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன்னு மாரியும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம தாரா இருக்காங்களா சங்கரபாண்டியனும், அவங்க ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன சிஸ்டர் 10 ரூபாயை ஏற்பாடு பண்ணீங்களா? சூர்யா கிட்ட கேட்டேன், மாரிக்கிட்ட தான் கையெழுத்து வாங்கணும்னு சொன்னான். ஏன்னா இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவன் தானே வந்து அத்தாரிட்டி வச்சுருக்கா. அப்படி இருக்கும்போது நான் கேட்டதாக தான் சூர்யா வந்து சொல்லியிருப்பாப்புல. அப்படி இருக்கும்போது எனக்கு மாரி வந்து 10 ரூபா வந்து கொடுப்பாளா? 10 ரூபா கொடுத்துட்டா செண்பகவல்லி பிரச்சனையிலேருந்து நான் வெளியில் வந்துடுவேன். நான் வெளியில் வந்துட்டனால இனிமேட்டு இந்த விவகாரத்துலக்கும் எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. சூர்யாவை எப்போதும் போல் கடைசி வரைக்கும் நான் ஏமாற்றிக்கிட்டு இருக்கலாம். மாறி கொடுப்பாளா மாட்டாளா ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தாரா. மாரி மட்டும் மாதம் வராங்க. ஏதோ ஹஸ்பண்ட் சார்கிட்ட வந்து பணம் வேணும்னு கேட்டிருந்தீங்களாமே, அதான் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். சரி சரி பரவாயில்லையே, உடனே கொடுத்துட்டேன். நானும் சூர்யா கிட்ட உடனே வேணும் தான் கேட்டேன். சரி சரி நீங்கள் எதுக்காக பணம் வாங்க போகிறீங்க அப்படின்னு நக்கலாக வந்து கேட்குறாங்க. என்னடி சும்மா வந்து நக்கல் பண்ணுறியா? அப்படியெல்லாம் இல்லாத நீங்கள் கேட்டீங்கிற ஒரே காரணத்துக்காக தான் செக்கில் வந்து உடனே கையெழுத்து போட்டு இதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லும்போது, அப்பாடா சூர்யா கிட்ட உடனே பணம் வேணும்னு கேட்டது நல்லதாக போச்சு. மாரியும் வந்து பிரச்சனை பண்ணாமல் கையெழுத்து போட்டுட்டா. நான் ஏன் உங்கள்கிட்ட இந்த பணம் எதுக்கு என்ன ஏதுன்னு கேட்காம கொடுக்குறேன் பார்த்தீங்களா? நான் வந்து கொடுக்குற இடத்துல இருக்கேன், நீங்கள் வாங்குற இடத்துல இருக்கீங்க அப்படின்னு நிற்க வச்சு பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம மாறி. இந்தாங்க வாங்கிக்கங்க வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நக்கலாக வந்து பேசணுன்னே உடனே கடுப்பாயிடுறாங்க அந்த இடத்துல நம்ம தாரா, ஏய் கொடுக்குற இடத்துல நீ இருக்கறனால கொஞ்சம் திமிரா வந்து பேசுறியா? இதை விட கோடிக்கணக்கான ரூபாய்க்கு வந்து சொத்துக்கு அதிபதியாக ஒரு காலத்தில் நான் இருந்தேன் தெரியுமா? அப்போல்லாம் வந்து யாருக்கிட்டையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை. எல்லா கையெழுத்தையும் நானே போட்டு ஏகப்பட்ட ரூபாயெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ ஒரு 10 ரூபா உங்கள்கிட்ட கேட்கணுன்னாலே ஓவராக வந்து சீனை போட்டுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டுறாங்க. நம்ம தாரா வந்து உங்களுக்கு இந்த பணம் வேணுமா வேணாமா? சரி மாறிக்கிட்ட ஓவராக வந்து பிரச்சனை பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த பணத்தை வச்சு தான் செண்பகவல்லி விவகாரத்தை வந்து நல்லபடியாக அவளை வந்து ஊருக்கு வந்து அமுச்சு வைக்கணும். அதனால் கண்டிப்பாக வந்து வாங்கிக்கலாம். சரி சரி கொடுத்துட்டு போ அப்படின்னு சொன்னோன்னா வாங்கினோன்னே வந்து மாறி வந்து மனசில் நினைக்கிறாங்க, இந்த பேப்பர் மூலியமாகவே உங்களுக்கு நான் ஆப்பு வைக்க போகிறேன், இது என்ன ஏதுன்னு உங்களுக்கு தெரியக்கூடாது, தெரியவும் தெரியாது, பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல. நம்ம மாறி என்னடி சவால் விடுறவ போல இருக்கே. சவாலா? அது ஜெயிக்கிறவங்கள்ட்ட நம்ம சவால் விடலாம். ஏதாவது நீங்களும் 2 போட்டியில் ஜெயிச்சிருக்கீங்க, நான் 5 போட்டியில் ஜெயிச்சா யார் வந்து ஜெயிப்பான்னு சொல்லி சுவாரஸ்யமாக இருக்கணும். நீங்கள் தான் இது வரைக்கும் ஜெயிச்சதே இல்லையா அப்படின்னு நக்கல் அடிச்சுட்டு அப்படியே போகிறாங்க. சிஸ்டர் இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? இருறா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், இதை போய் முதல்ல பணம் எடுத்துகிட்டு வந்துடுன்னு சொன்னோன்னே சங்கர்பாணி மாட்டுக்கும் பணம் எடுத்துகிட்டு வரதுக்காக போகிறாங்க. ஒரு பக்கம் செண்பகவல்லியை வந்து காட்டுறாங்க. அவங்களுக்கு வந்து என்ன செய்கிறதுனே தெரில. ஆல்ரெடி நம்ம எந்த உண்மையும் சொல்லாமல் இருக்கிற இந்த நிலையிலேயே வந்து தாரா வந்து நம்மளை அமுச்சு வைக்க பார்த்தா, இதில் நான் சூர்யாக்கிட்டேயே வந்து எல்லா உண்மையும் வந்து சொல்ல போகிறேன். அதுவும் நேரடியாக வந்து தாரா கிட்ட பணம் வாங்குறத சூர்யா வந்து பார்த்தாருன்னா என்ன ஆகும் அதுக்கப்புறம் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பூங்குன்றம் வராங்க. மாமா எனக்கு சாக்லேட் வாங்கிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உனக்கு வாங்கி தராமல் இருப்பானா அப்படின்னு சொல்லி சாக்லேட் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு முன்னாடி நீ உனக்கு வாங்கின டிஃபன் எல்லாத்தையும் வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் சாக்லேட் சாப்பிட்ணும், சரியா? சரி மாமா நீங்கள் சொன்ன மாதிரி சாப்பிட்டா போச்சுன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சாப்பிட்றாங்க. சாப்பாடெல்லாம் நீங்கள் வந்து சாப்பிட்லையா, இந்தாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தனியாக வந்து செண்பகவல்லிக்கு வாங்கியிருக்காங்க. இல்லை சார் எனக்கு வேணாம், பசிக்கல. பசிக்கலையா இல்லை குழப்பமான நிலைமையில இருக்கீங்களா? உங்களுக்காக மாறி என்னெல்லாம் பண்ணியிருக்கா, 8 வருஷமாக வந்து உங்கள் பொண்ணை நினச்சி கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க. மாரியை தானே வந்து உங்கள் பொண்ணையே காப்பாற்றுட்டான், அதுக்காக நீங்கள் இந்த உண்மையை வந்து சொல்லக்கூடாதா? உங்கள் தேவி அம்மாவை மட்டும் காப்பாற்றினா அப்படி இருக்கும்போது மாரிக்கு ஒரு பிரச்சனைனா நீங்கள் காப்பாற்ற மாட்டீங்களா என்ன? இப்போ பூங்குன்றம் வந்து கேட்குறாங்க. உதவி செய்யறதை பொறுத்து எந்த பிரச்சனையும் இல்லைங்க. 20 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து தாராவை பார்த்தா எனக்கு ரொம்பவே பயமாக இருக்கும். இப்போ தாரா வந்து எவ்வளோ வளர்ச்சியில் வந்து இருப்பா, அவளை பார்த்தோன்னே நான் பயந்துட்டு தான் இந்த இடத்த விட்டே போகலான்னு பார்த்தேன். நீங்கள் தான் வந்து உடனே வந்து ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உதவி வந்து கேட்குறீங்க, எனக்கு சங்கடமாக இருக்குது, நீங்கள் எப்படியெல்லாம் யோசிக்க வேணாம், பரவாயில்ல விடுங்க அப்படின்னு சொல்லும்போது சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. இந்த பக்கம் வந்து பணத்தை வந்து ரெடி பண்ணிடுறாங்க போல இருக்குது. சரிங்க நமக்கு டைம் ஆயிடுச்சு, நம்ம கிளம்புவோம்னு சொல்லி பூங்குன்றமோ செண்பகவல்லியும் கிளம்பலான் இருக்காங்க. சூர்யாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க அந்த இடத்துல. நம்ம பூங்குன்றம் நீ என்ன பண்ணுறேன்னா சூர்யா சட்டுன்னு கிளம்பிடுங்க. ஓகே ஓகே நான் அந்த லொக்கேஷனுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. பணத்தை ரெடி பண்ணிவிட்டு அப்படியே வந்து சங்கரபாண்டியனும் நம்ம தாராவும் காரில் அப்படியே கிளம்புறாங்க. கிச்சன்லேருந்து மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க நம்ம மாரி. அவங்க வந்து யோசிக்கிறாங்க, போங்க போங்க, இனிமேட்டு உங்களால் ஹஸ்பண்டு சார்கிட்டேருந்து எந்த பணத்தையும் வாங்க முடியாது. உங்களுக்கு நடக்க போகிற நிலமையை நினச்சா எனக்கு காமெடியாக தான் இருக்குது. ஏன்னா இத்தனை நாளாக வந்து நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க, ஆனால் இன்னிலேருந்து உங்களால் ஜெயிக்கவே முடியாது. உங்களை பற்றி இருக்கிற எல்லா விவரமும் ஹஸ்பண்டு சாருக்கு தெரிய போகுதுங்கிற மாதிரி மாரி வந்து சூப்பராக வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. சூர்யா வந்து அப்படியே ரெடி ஆகிட்டு அவங்க ஒரு காரில் வந்து கிளம்புறாங்க. எப்படியோ ஹஸ்பண்டு சாரும் வந்து போகிறாப்புல. போகிற காரியம் வந்து நல்லபடியாக வந்து நடக்கணும், ஹஸ்பண்டு சார் வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கணும், எந்த விதமான பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே சாமியை வந்து கும்பிட்றாங்க, பூஜை பண்ணுறாங்க. பார்வதி வந்து வந்துடுறாங்க. என்னம்மா திடீர்னு பூஜையெல்லாம் பண்ணுற? ஹஸ்பண்ட் சார் வந்து ஒரு முக்கியமான வேலைக்கு வந்து போகிறாங்க. அந்த வேலை வந்து 100% அவங்க தெரிஞ்சுக்கிறது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும், அதுக்காக தான். என்னது தெரிஞ்சுக்கணுமா? உங்களுக்கும் கொஞ்சம் நேரத்தில் வந்து எல்லா உண்மையும் தெரிய தானே போகுது, வெயிட் பண்ணி பாருங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கருப்பணசாமிக்கு அதுக்கப்புறம் மாருதி அம்மனுக்கு மாரியம்மனுக்குன்னு பூஜை பண்ணி அப்படியே சாமி வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. மாரி நீ எதுக்காக நினச்சி பூஜை பண்ணேன்னு தெரில, அது நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பார்வதி சொல்லிட்டு அப்படியே கொடுக்கணும்னு வந்து ரூமுக்கு வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் செண்பகவல்லியை வந்து அந்த ஃபேக்ட்ரிக்கு வந்து கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் இங்கே நின்று தான் பேசணும். இங்கே நின்று பேசுகிறப்ப பின்னாடி நான் உங்கள் பக்கத்தில் தான் நிற்பேன். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நான் வந்துடுவேன். ஆனால் நீங்கள் என்னை பார்த்து திரும்பி திரும்பி பார்த்து பேசவே கூடாது, சரிங்களா? அப்புறம் அவங்களுக்கு சந்தேகம் வந்துடும், அப்புறம் உங்களுக்கு பிரச்சனையாயிடும், சரிங்களாங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரிங்க நான் பணத்தை மட்டும் வாங்குறதுல மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரிங்க காரை வந்து வாசல்லேயே வந்து நிப்பாட்டியிருப்பேன், தாராவும் சங்கரபாணியனும் தான் எப்படி இருந்தாலும் வருவாங்க, நான் போய் காரை வந்து மறைவாக வந்து நிப்பாட்டிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு குடுக்குடுன்னு ஓடுறாங்க. ஓடி அந்த காரை ஸ்டார்ட் பண்ணி பின் பக்கமாக ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒளிச்சு வச்சுட்டு திருப்பி வேக வேகமாக உள்ளே வந்து வராங்க அந்த ஃபேக்ட்ரிக்குள்ளே. நீங்கள் இப்படியே உட்காந்து திரும்பி திரும்பி பார்க்கக்கூடாது சரிங்களா, நான் இல்லைன்னே நினச்சிக்கங்க, நீங்களும் தாராவும் மட்டும்தான் இங்கே இருக்கீங்க, ஆனால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், பின்னாடி மட்டும் தயவு செஞ்சு திரும்பி பார்க்காதீங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு பக்கம் மாறி வந்து பூஜை பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. தாராவும் சங்கரபாணின்னு வந்து இனிமேட்டு எந்த பிரச்சனையும் வரப்போகிறதில்ல அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து யோசிக்கிறாங்க தாரா. வெயிட் பண்ணி பார்ப்போம்.